இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல செங்கல்பட்டில் திருப்பதி, ஆம் ஆச்சரியம் ஆனால் உண்மை, இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். இனிமேல் யாரும் திருப்பதி பெருமாளை ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் என தரிசிக்க முடியவில்லையே என ஏமாற்றம் அடையாமல் இருங்கள். நேராக செங்கல்பட்டுக்கு செல்லுங்கள். ஐம்பதாம் எண் கொண்ட திருப்போரூர் செல்லும் அரசு பேருந்தில் ஏறி திருவடி சூலம் என்னும் மிக அழகிய குக்கிராமத்தில் இறங்குங்கள். ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டும். வழியில் மிக பழமையான திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலமான திடைசுரநாதர் சிவன் ஆலயம் வரும். இவரையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு இடதுபுறமாக மறுபடியும் நடங்கள். மலை ஒன்று ஆரம்பமாகும். அப்படியே வலப்புறம் திரும்பி நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் ஏழு அழகிய மலைகளை காண்பீர்கள். உங்கள் கண்களுக்கு இரு சிறிய கோவில்கள் தென்படும். இடதுபுறமாக ஒரு சாலை பிரியும். அதை பின்பற்றி சென்றீர்கள் என்றால் உலகிலேயே மிக உயரமான ஐம்பத்தி ஓரு அடி அற்புதமான தரிசனம் தரும் கருமாரி அம்மனை சேவிக்கலாம். அப்படி ஒரு அழகு தெய்வாம்சம் காண கண்கள் கோடி வேண்டும். மிகவும் விசித்திரமான இடத்தில் கோடியும் கௌதாரியும் வான் கோடியும் சுற்றித் திரியும் இயற்கை எழில் கொஞ்சம் அழகுள்ள இடத்தில் இந்த கருமாரி வீற்றிருக்கிறாள். நீங்கள் உங்களையே மறந்து விடுவீர்கள். கருமாரி அன்னையின் பின்புறமே அவர் அண்ணன் பெருமாள் ஸ்ரீ ஸ்ரீனிவாசனாக மிக பெரிய அளவில் வீற்றிருக்கிறார். திருப்பதி சென்று சரியாக கடவுளை காண முடியாத ஏக்கத்தில் இருப்பவர்கள் இங்கே நம் ஊரிலேயே சென்னைக்கு அருகிலேயே செங்கல்பட்டிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த அதி அற்புத தரிசனம் செய்யலாம். அண்ணனையும் தங்கையையும் ஒரு சேர காண கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இவர்கள் இருவரையும் தரிசித்துவிட்டு இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சென்றால் அஷ்ட பைரவர் கோவிலை பார்க்கலாம். இங்கே உலகத்தில் வேறெங்கும் காண முடியாத மிக பெரும் கோவிலினுள் அஷ்ட பைரவர்களை தரிசிக்கலாம். கோவில் நுழைவாயிலில் பௌர்ணமி குகை கோவில் உள்ளது. ஆனால் இந்த குகை கோவிலில் இருக்கும் சிவனை காண நீங்கள் பௌர்ணமிக்கு மூணு நாட்கள் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் மூணா நாட்கள் முன்பே பதிவு செய்துவிட்டு தான் செல்ல முடியும். சிவனை இங்கு பாதாளத்தில் காணலாம். முக்கியமான குறிப்பு என்னவென்றால், சிவனை பார்க்க வேண்டுமெனில் நீல நிற ஆடை அணிந்துதான் செல்ல வேண்டும். சிவன் அடியார்களே, சிவபக்தர்களே, தயவு செய்து இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லவும். இந்த பதிவை கண்டிப்பாக அனைவருக்கும் பகிரவும். வசதி உள்ளவர்கள் கார், பைக், வேன் போன்ற வாகனங்களில் வருகிறார்கள். வசதி இல்லாதவர்கள் நடந்துதான் வர வேண்டும். இது ஒரு குக்கிராமம் என்பதால் ஆட்டோவோ ஷேர் ஆட்டோவோ இல்லை. ஆள் அரவமற்ற பகுதி என்பதால் காலையில் சென்று மதியமோ அல்லது மாலை இருட்டுவதற்குள் திரும்பி வந்து விடுவது போல் உங்கள் பிரயாணம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். சைவமும் வைணவமும் ஒன்றாக கலந்து ஒரு சுற்றுலா சென்ற மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக சுற்றுலா பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.